ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை வழிபாடு. ஆடி மாதத்தில் அம்மனின் அருளை பெறுவதற்கு ஏற்ற நாள் ஆடி வெள்ளிக்கிழமை மற்றும் ஆடி செவ்வாய்க்கிழமையாகும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்பது அம்பிகை வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாகும். மங்களகரமான இந்த நாளில் உலகத்திற்கே தாயாக விளங்கும் அம்பிகையை வழிபடுவதால் அம்மனின் அருளை பெற முடியும். இதனால் வாழ்வில் ஏற்பட்டுள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கிவிடும். வெள்ளிக்கிழமையில் விளக்கேற்றி வைத்து அம்மனிடம் முன்வைக்கும் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். ஆடி மாதம் முழுவதும் விரதம் இருந்து அம்மன் வழிபாட்டை செய்ய முடியாதவர்கள் ஆடி மாதத்தின் இறுதியில் வரும் வெள்ளிக்கிழமையில் அம்மனுக்குரிய வழிபாட்டினை முறையாக செய்தால் அம்மனின் அருளை பெற முடியும். குறிப்பாக ஆடி வெள்ளிக்கிழமையில் அம்மனுக்குரிய துதிகளை பாடி அவளின் மனதை மகிழ்விப்பது குடும்பத்தில் சுபிட்சத்தை ஏற்படுத்தும். ஆடி மாதத்தில் அம்பிகையை வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற நாள் ஆடி வெள்ளிக்கிழமையாகும். இந்த ஆண்டு ஆடி மாதத்தில் ஐந்து வெள்ளிக்கிழமைகள் அமைந்துள்ளது. ஆடி மாதத்தின் அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் வழிபட முடியாதவர்கள் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று மட்டுமாவது அவசியம் வழிபட வேண்டும். ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் அம்மனை பராசக்தியாக, மகாலட்சுமியாக, சரஸ்வதி தேவியாக வழிபடுவது சிறப்பானது. அதுபோல ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையில் வீட்டில் உள்ள பெண் தெய்வத்தை வழிபடுவதால் அம்பிகையின் அருள் வருடம் முழுவதும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். எல்லா குடும்பங்களிலும் குலதெய்வம், காவல் தெய்வம் என ஏதாவது ஒரு பெண் தெய்வம் நிச்சயம் இருக்கும். அந்த பெண் தெய்வத்தை வீட்டில் எழுந்தருள செய்து படையல் போட்டு வழிபடுவது குடும்பத்தில் மகிழ்ச்சியை, மங்களங்கள் பெருக செய்யும். குடும்பத்திற்கான பெண் தெய்வம் எது என தெரியாதவர்கள் தங்களின் இஷ்ட தெய்வத்தை வீட்டில் எழுந்தருள செய்து வழிபடலாம். ஆடி வெள்ளிக்கிழமையில் எப்போதும் போல் வீட்டை சுத்தப்படுத்தி வாசலில் மாவிலை தோரணம் கட்டுவதுடன் சிறிது வேப்ப இலையும் சேர்த்து கட்ட வேண்டும். வீட்டின் நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். வீட்டில் எந்த அம்பிகையின் படம் இருந்தாலும் அதை எடுத்து சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது குலதெய்வத்தின் படம் அல்லது இஷ்ட தெய்வத்தின் படம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு வாசனையான மலர்களால் அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். அதனுடன் ஒரு கொத்து வேப்ப இலைகளையும் வைக்க வேண்டும். பிறகு ஒரு வாழை இலை அல்லது தாம்பூலத்தட்டை எடுத்து அதன் மேல் செம்பு அல்லது பித்தளை கலசத்தை வைக்க வேண்டும். அந்த கலசத்திற்கு திருநீர், மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பிறகு கலசத்தில் சுத்தமான தண்ணீர் நிரப்பி அந்த தண்ணீரில் மஞ்சள், குங்குமம், ஏலக்காய், கிராம்பு, எலுமிச்சம்பழம், ஒரு ரூபாய் நாணயம், ஒரு கொத்து வேப்ப இலைகள் போட வேண்டும். பிறகு அந்த கலசத்தின் மேல் தட்டு வைத்து அந்த தட்டில் பூக்களை போட்டு அகல் விளக்கு வைத்து தீபமேற்ற வேண்டும். பிறகு வாழை இலை போட்டு ஐந்து வகை சாதம் அல்லது மூன்று வகை சாதங்களை நெய்வேத்தியமாக படைக்கலாம். சர்க்கரை பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம் வைக்கலாம். முடிந்தவர்கள் அதோடு எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம் ஆகியவற்றை வைக்கலாம். அம்மனுக்கு துள்ளு மாவு, இளநீர், கூழ் ஆகியவற்றை படைக்க வேண்டும். அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம், வளையல் படைத்து வழிபட வேண்டும். தாயே, இந்த கலசத்தில் எழுந்தருளி இந்த தளிகையை ஏற்றுக்கொண்டு அருள் செய்ய வேண்டும் என வேண்டிக் கொண்டு வாசனையான மலர்கள், வாசனையான சாம்பிராணி காட்டி வழிபட வேண்டும். அம்பிகையின் அருளை பெற்றுத்தரும் அபிராமி அந்தாதி பாடலை பாடி அம்மனை வழிபட வேண்டும். இந்த ஆண்டு ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வருகிறது. வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை தளிகை போட்டு வழிபடலாம்.
வழிபாடுகளை முடித்த பிறகு அம்மனுக்கு படைத்த நெய்வேத்தியத்தை நாம் சாப்பிடலாம். கலசத்தில் உள்ள நீரை கால்படாத இடத்தில் ஊற்றிவிட வேண்டும் அல்லது செடிகளில் ஊற்றிவிடலாம். இவ்வாறு ஆடி கடைசி வெள்ளியில் அம்மனை வழிபடுவதால் இதுவரை வீட்டில் உள்ள பெண் தெய்வத்தை வழிபடாமல் விட்ட தோஷங்கள் பாவங்கள் நீங்கி அம்மனின் அருள் கிடைக்கும். அம்மனின் உள்ளம் மகிழும்படி நாம் வழிபட்டால் அதை ஏற்றுக்கொண்டு அம்மன் நிரந்தரமாக நம்முடைய வீட்டில் எழுந்தருளி நம்முடைய குடும்பத்தையும் குலத்தையும் காப்பாற்றுவாள் என்பது நம்பிக்கை.